வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. திமுக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் சக்கரபாணி பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாராபுரம் சாலையில் அமைந்துள்ள பி என் கே தனியார் திருமண மண்டபத்தில் திமுக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமை வகித்தார். ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் பரணி கே மணி முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வின் போது மாவட்ட அவைத்தலைவர் மோகன், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ராஜாமணி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வெங்கிடுசாமி, செயற்குழு உறுப்பினர் கண்ணன், ஒட்டன்சத்திரம் நகர அவைத்தலைவர் சோமசுந்தரம், ஒட்டன்சத்திரம் நகர மன்ற தலைவர் திருமலைசாமி, கீரனூர் பேரூர் நகர மன்ற தலைவர் கருப்புசாமி, ஒன்றிய கழக செயலாளர்கள் சுப்பிரமணியன், பொன்ராஜ், ஜோதீஸ்வரன், தர்மராஜ், எஸ் ஆர் கே பாலு, ஒன்றிய துணை செயலாளர்கள் தங்கச்சியம்மாப்பட்டி கே வி முருகானந்தம், காப்பிலியப்பட்டி சிவபாக்கியம் ராமசாமி, வடகாடு சிவக்குமார் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், தலைமைச் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட சார்பு அணியினர், வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள் கலந்து கொண்டனர். ஒட்டன்சத்திரத்திலிருந்து திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நாட்டுத்துறை.